Hi friends, Mahanadhi upcoming review பார்க்கலாம். குமரனும் கங்காவும் தான் தச்சுட்டு போன டிசைனிங் உள்ள நல்ல ட்ரெஸ்ஸை அழகாக உடுத்திக்கிட்டு அப்படியே தங்க சிலை மாதிரி அவ்வளோ ஓவியமாக அப்படி நளினமாக நடந்து வந்து தன்னோட திறமை முழு திறமையும் காமிச்சிடுறாங்க. மேடையில் கிளாப் நல்லா நிறைய தட்டுறாங்க, மார்க்கையும் ஜட்ஜஸ் எல்லாம் அள்ளி போடுறாங்க. கடைசியாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க, முதல் பரிசை பெற்று அதிக மார்க் வாங்கினது எல்லாமே குமரன் கங்கா அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி துள்ளி சந்தோஷமா கை தட்டுறாங்க. அப்புறம் ஒருத்தவங்களுக்கெல்லாம் விருது கொடுக்குறாங்க, பரிசு கொடுக்குறாங்க. அப்புறமா மேடையில வந்து காவேரி அவர்கள் பேசுமாறு கேட்டுக்கொள்கிறோங்கிறாங்க. காவேரி போய் மைக் எடுக்கிறாங்க. மைக் எடுத்த கையோட நான் இந்த இதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன், இந்த பேரு புகழ் எல்லாமே விஜயத்தான் சேரும் அப்படிங்கிறாங்க. விஜய் சேருமா என்னது அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. ஆமாங்க, இப்போ எங்கள் அக்கா மாமா வந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவங்க இருந்து நான் இப்போ மார்க் போட்டால் நான் என்னோட இதில் போட்டது மாதிரி ஆயிரும், அவங்களோட திறமைக்கு அவங்களா வரணும், அதுக்கு மற்றவங்க மார்க் போட்டால் தான் நல்லது அப்படின்னு என் வீட்டுக்காரரான விஜய் ஒதுங்கிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தா அவர் ஒதுங்கினது நல்லது. இப்போ இவங்க முதல் மதிப்பெண் வாங்கியிருக்காங்கன்னா எங்கள் அக்கா மாமா அவங்களோட தனித்திறமை தான், அதனால தான் அவங்க முன்னுக்கு வந்திருக்காங்க. இந்த விஷயத்தெல்லாம் நான் விஜய்கிட்ட நிறையா கற்றுக்க வேண்டியிருக்கு. அவர் பயங்கரமாக டேலண்டாக இருக்காரு, பல இதையும் யோசிச்சு பேசியிருக்காங்க, அவராக நடந்துக்கிட்டாரு. நான் கூட நினச்சேன் இவர் பொறாமையில ஒதுங்கி போறாரோ அப்படின்னு. விஜயை நினைக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படி இப்படின்னு அள்ளி விடுறாங்க. உடனே விஜய் இருந்துட்டு என்ன இவ நம்மளை இவ்வளவு புகழ்ந்து தள்ளுறா, நல்லா பேசுறாளே, பரவாயில்ல, டேலண்டான ஆளு தான், சரியான ஆளு தான், வாயாடின்னு நினைச்சோம், சூப்பராக நிரூபிக்கிறாளே நல்ல திறமைய அப்படின்னு விஜய் நினைக்கிறாங்க. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா குமரன், பாத்தியா உன் தங்கச்சி எவ்வளவு புகழ்ந்து தள்ளுறா நம்மள, சரி சரி விடுங்க, வேற என்ன பண்றது, மைக்கு கிடைச்சா அவளுக்கு பேசவா தெரியாது அப்படிங்கிறாங்க. என்ன கங்கா நீ இப்ப கூட விட்டு கொடுக்காம இப்படி பேசுற அப்படிங்கிறாங்க. அடுத்து குமரனை பேச சொல்றாங்க. எனக்கு என்னங்க எதுவும் இந்த மாதிரிலாம் பேசி பழக்கம் இல்லை, என் பொண்டாட்டி தான் இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஊக்கம் கொடுத்து இந்த மாதிரி தைக்க சொன்னாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்சதை தைச்சு கொண்டாந்தோம், எங்களுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நாங்கள் இன்னும் நல்லா தைப்போம் அப்படிங்கிறாங்க. அப்புறமா கங்காவை பேச சொல்றாங்க. கங்கா இருந்துட்டு அப்படியே விஜய் அப்படி பார்த்த மாதிரியே நாங்கள் எங்கள் திறம் நாங்கள் எங்களோட திறமையை காமிச்சிருக்கோங்க, எங்களோட முழு உழைப்பை போட்டிருக்கோம், மற்றவங்களாம் வசதியானவங்க அவங்கவுங்களோட திறமையை காமிச்சாலும் அவங்களோட வசதியை காமிச்சிருக்கலாம், ஆனால் எங்களோட உழைப்பை தான் நாங்கள் காமிச்சிருக்கோம், எங்களால் முடியுங்கிறத நிரூபிச்சிருக்கோம் அப்படின்னு விஜயை பார்த்து ஒரு மாதிரியாக பேசுகிறாங்க. அதை கேட்க கேட்க அப்படியே விஜய் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. என்ன இவ அப்படிங்கிற மாதிரி இதுதான் அப்படின்னு சொல்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் காவேரி இருந்துட்டு அக்கா ஏன் இப்படி பேசுகிறா அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே விஜயை போய் சமாதானப்படுத்தணுமா ஐயோ அப்படின்னு நினச்சி நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுங்க பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.